எனக்கு அன்பான ஜனமே மாறாது இன்ப நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துகளை அறிவிக்கிறேன் நம்முடைய வாழ்க்கை ஒரு ஆழமான கிறிஸ்துவ வாழ்க்கையாக இருக்க வேண்டும் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கருத்துக்குள் நெருங்கி போகிறோமோ அவ்வளவு களவு கர்த்த நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் நம்முடைய வாழ்க்கையில விசுவாசித்து ஆழம் அதிகமாக இருக்க வேண்டும் வேதத்தை வாசித்து நாம் ஒப்புக் கொடுக்கும் பொழுது தேவ நம்ம மிக ஆழமான ஒரு அனுபவத்துக்குள்ளே கர்த்த கொண்டு போவதை குறித்து வாசிக்கிறோம் நாம் வாசிப்போம் என்று சொன்னால் வேதம் சொல்கிறதோமொர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நாம் வாசித்தால் தேவனுடைய ஐஸ்வர்யம் ஞானம் அறிவு என்பவன் ஆழம் எவ்வளவாய் இருக்கிறது தேவனுடைய பிள்ளைகள் நாம் தேவனுடைய ஆழத்திலே நாம் கடந்து வர வேண்டும் தேவனுடைய வார்த்தைகள் தேவனுடைய கிருமைகள் தேவனுடைய ஆசீர்வாதத்தில் நாம் ஆழமாக செல்ல வேண்டுமானால் வேதத்துக்குள் நெருங்கி நெருங்கி போகும் பொழுது வேதத்தை வாசித்து தேவனுடைய சமூகத்தில் அநேக மனம் காத்திருக்கும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மிக ஆழமான இடத்துக்கு கற்று கொண்டு செல்லுகிறார் முதலாவது நாம் பார்ப்போம் ஆனால் இந்த ஆழம் எதற்காக ஒப்பிட்டு பேசப்படுகிறது என்றால் ஆராதனைக்கு ஒப்பிட்டு பேசுவதை குறித்து வாசிக்கலாம் யோவானின் சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசித்தோமானால் அதற்கு அந்த ஸ்திரீ ஆண்டவரே முண்டு கொள்ளும் இடத்தில் பாத்திரம் இல்லையே கிணறும் ஆழமாக இருக்கிறதே பின்னே எங்கே இருந்து உமக்கு தண்ணீர் உண்டாகும் என்றார் தேவடைய பிள்ளையே இந்த கிணற்றின் ஆழம் என்பது ஆராதனை வெளிப்படுத்துகிறது நீங்கள் அந்த அதிகாரத்தை வாசித்து கொண்டே வரும் பொழுது கத்ராய் ஆண்டோர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால் நம்முடைய ஆண்டவர் ஒருவரே நமக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்க முடியும் என கன்பான தெய்வ பிள்ளை வேதம் சொல்லுகிறது இருபத்தொன்னு இருபத்தி வாசித்தோமானால் அதற்கு இயேசு ஸ்திரீயே நான் சொல்லுகிறதை நம்பு நீங்கள் இந்த மலையிலும் எரிசேமிலும் மாத்திரம் எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது நீங்கள் அறியாதை தொழுது கொள்கிறீர்கள் நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்கிறோம் ஏனின் என் ரட்சிப்பு யூதர்கள் வழியாக வருகிறது தேவடை பிள்ளை தேவடைய ஆழமான ஒரு அனுபவம் நமக்கு இருக்க வேண்டுமானால் நம்முடைய ஆராதனையிலே தேவ சமூகத்தில் அநேக மணி நேரங்கள் காத்திருக்க வேண்டும் ஆராதனை நமக்கு ஒரு வெளிப்பாட்டை கொடுக்கிறதை குறித்து வாசிக்கலாம் ஆண்டவராகி தேவன் சொன்னார் மகளே நீ கேட்கிறதான ஜீவ தண்ணீரை உனக்கு நான் தர வேண்டுமானால் நீ நீ ஆராதிப்பதிலே மகிமைப்பட வேண்டும் என்று கத்த சொல்லுகிறார் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாம் முன்னேறி நாம் தேவனுக்குள் கடந்து போக வேண்டுமானால் நம்முடைய ஆராதனை நம்முடைய துதி சோத்திரங்கள் எல்லாம் தேவன சமூகத்திலே மிக ஆழமாக இருக்க வேண்டும் ஆகவேதான் வேத்தை வாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை கத்தர கடலின் ஆழத்துக்கு ஒப்புட்டு பேசுகிறார் தேவனுடைய பிள்ளையை லூக்காலு விசேஷித்த ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் கத்தராய் ஆலோசனை நீங்கள் உங்கள் படகை ஆழத்துக்குள்ளே செல்லுங்கள் என்று சொல்லுகிறார் ஆழத்துக்குள் செல்லுகிற அனுபவம் ஒரு விசுவாசிக்கு தேவை தேவனுடைய பிள்ளையை கத்துடைய ஆழமான அனுபவங்களை கற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய வேதத்தின் மூலமாக நாம் தேவனை இன்னும் அதிகமாக நேசிக்க வேண்டும் எவ்வளவுக்கு வேதத்தை வாசித்து தேவ சமூகத்தில் காத்திருக்கிறோமோ அவ்வளவுக்கு நம்முடைய ஆவிக்குரிய ஜீவித்தில் மிக ஆழமாக செல்ல முடியும் என கண்பான தேவ பிள்ளையை நம்முடைய ஆண்டவராகிய தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசிர்வாதங்கள் அதுதான் ஆகவே சமாரிய ஸ்திரியை பார்த்து சொன்னார் மகளே நான் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்க முடியும் ஏனென்றால் நான் கொடுக்கிற தண்ணீர் ஒருவராலும் எவனாலும் எடுத்துக்கொள்ள முடியாது அது மகிமையின் பாத்திரமாக இருந்தது எனக்கு அன்பான தேவ பிள்ளை ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு ஆராதனையிலே கத்தருக்குள் ஆழமாக போகிற அனுபவம் உனக்கு இருக்கிறதா அன்றைய ஆராதனையிலே எங்களோடு கூட இடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுக்காக சோத்திரம் என்றால் ஆராதனையிலே தேவன் நமக்கு ஜீவ தண்ணீர் இதை கத்த தருகிறார் ஆவியான மூலமாய் நம்மோடு பேசுகிற வார்த்தைகள் நம்முடைய ஆத்மாவுக்குள்ளே செலுகிறதை குறித்து வாசிக்கிறோம் ஆகவேதான் தேவனுடைய சமூகத்தில் வருகிற நீயும் நானும் தேவையான ஆராதனையில பங்கெடுக்க வேண்டும் ஆராதனை மூலமாய் தேவன மக்கள் அநேக ஆசிர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார் ஒரு வெளிப்பாடை தரும்படியாய் சொல்லுவோம் நாங்கள் இடத்தில் நெருங்கி கர்த்த தரும்படியே சொல்வோம் ஆழமாய் போக எங்களுக்கு உதவி செய்யும் மேலோட்டமான காரியம் வேண்டாம் ஆண்டவரே நாங்கள் உள் நெருங்கி இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்போம் எந்த நாளிலே கர்த்தருக்குள் எவ்வளவு தூரம் போகிறாய் என்பதை அறிந்து கர்த்துடைய சமூகத்தில் வா உனக்கும் எனக்கும் கர்த்தர் இந்த ஜீவ தண்ணீரை வைத்திருக்கிறார் கண்களை முடி ஜெபிப்போம் எங்கள் கிருபையும் இரக்கமும் அன்பும்ல நல்ல தெய்வமே அதிகாலை வழியிலே நாங்கள் இன்னும் உமக்குள் அதிகமாய் கர்த்தா உள்ளே செல்ல எங்களுடைய ஆவிக்குரிய முன்னேறி போவதற்கு நாங்கள் துதியிலும் முன்னேறி போக எங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா புதிய கிருபைகளை தாரும் இந்த காலையிலே கர்த்தா நீர் எங்களுடைய ஆவிக்குரிய ஆழத்தை நீர் அறிந்து நடத்துகிறது காய் சோத்திரம் தொடர்ந்து ஆசிர்வதிங்க மகிமைப்படுத்துங்க புதிய கருவைகளை தாரும் ஏசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆமேன் தேவன் நம்மை ஆசீர்வத்தை மகிமைப்படுத்துவாராக ஆமேன்